ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் இந்த மாதிரி எலி தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து எலி தொல்லைகள் வந்து குறைஞ்சிரும். அதே சமயத்தில் அந்த எலியை வந்து உயிரோடையும் வந்து பிடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக என்ன டிப்ஸ் அப்படி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணுற நிறைய எலக்ட்ரானிக் பொருட்கள், இந்த டிவி, ஃப்ரிட்ஜ் ஒயரு, அப்புறம் வாஷிங் மிஷின் ஒயர் எல்லாத்தையுமே அந்த எலி வந்து கடிச்சு நாசம் பண்ணிடும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரமாக ஒரே ஒரு எலி மட்டும் ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்தது. நான் இந்த மாதிரி எலி கூண்டு கூட நான் வந்து வச்சு பார்த்தேன். உள்ளுக்குள்ளே வந்து தேங்காய், தக்காளி இந்த மாதிரியெல்லாம் கூட வந்து அதில் அந்த கம்பியில் வந்து மாட்டி வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் எப்படியோ வந்து அதை ஆட்டை போட்டு போயிடுச்சு. ஆனால் அது வந்து மாட்டவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இருந்து 2-3 தடவை அது ஓடுனதையும் நான் வந்து பார்த்தேன். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி போய் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒயரெல்லாம் கடிச்சு அந்த கேஸ் எல்லாம் இருக்கு இல்லையா ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி, அந்த கேஸுக்கு மேலேயே அது வந்து ஏறி உட்காந்துருந்த அதோட கால் தடம் எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்தேன். அது பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு வாரமாகவே நிம்மதியாக என்னால் தூங்கக்கூட முடியலை. இந்த மாதிரி எலி இருந்தது அப்படின்னா வயரெல்லாம் கடிச்சு விட்டுருச்சு அப்படின்னா இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டு வந்துடும் இல்லையா. அந்த கேஸ் வயரெல்லாம் கடிச்சதுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது சொல்லவே முடியலை. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் எடுத்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு புகையிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் கடைகளில் கேட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். அந்த வெத்தலை பாக்கு விற்கிறவங்க அவங்கக்கிட்ட கூட இது வந்து இருக்கும். 10 ரூபாய்க்கு கேட்டிங்க அப்படின்னாலே இந்த அளவுக்கு வந்து புகையில வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி புகையில மட்டும் இன்றைக்கி யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி வந்து எலியை எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலாக எலிக்கு வந்து இந்த டிப்பு நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்தேன். பட் ஆனால் நான் யூஸ் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே அதோட ரிசல்ட்டை வந்து கண் கூட பார்த்ததுனால இதை வந்து நான் தைரியமாக ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் வந்து சின்ன சின்ன பீசஸாக அந்த புகையிலையை வந்து பிச்சு போட்டுருங்க. இது ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். அது ஊறினதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி கலர் வந்து சேஞ்ச் ஆகி இருக்கும். அந்த தண்ணியையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பிச்சுட்டு எலி தொல்லைகள் வந்து உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல இருக்கோ அது பார்த்திங்கன்னா அந்த உங்களோட சிங்க்குக்கு கீழே இப்போ நிறைய சாமானுங்கள்லாம் நம்ம வந்து மூட்டையாக கட்டி ஸ்லாப்லலாம் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னும் போது அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அங்கங்கே நீங்கள் அந்த புகையில பீசஸை வந்து போட்டு வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது கலர் வந்து நல்லா மாறி வந்துடுச்சு. அதோட சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கு. இப்போ இதை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம்.
இப்போ வடிகட்டின இந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்கிற தண்ணியை உங்களுக்கு வந்து எலி தொல்லை எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, சில நேரத்தில் நம்ம எதிர்பார்க்காத இடங்கள்ல கூட வந்து இருக்கும். இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்கிற தண்ணியை அந்த இடம் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம தெளித்து விட்டுடலாம். அதாவது ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கப்பில் வந்து அந்த தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து காட்டன் பஞ்சில் கூட நீங்கள் வந்து நனைச்சிட்டு அங்கங்கே வந்து வச்சு வைக்கலாம். இந்த மாதிரி புகையில வாசத்துக்கு பல்லி கூட உங்களுக்கு வந்து வராது. அதே மாதிரி கரப்பாம்பூச்சி தொல்லைகளும் வந்து இருக்காது. கிச்சனில் ராத்திரி நேரங்களில் அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் எங்கெல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அடுப்புக்கு கீழே, அதுக்கப்புறம் சிங்கோட ஹோல் இருக்கு இல்லையா, அடியில் அந்த தண்ணி வந்து வெளியில் போகும் பாருங்கள், அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து வச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த மாதிரி வாஷிங் மிஷினை சுற்றி வந்து அந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கு கீழேயும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எனக்கு பார்த்திங்க அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி என்னோடய பெட்ரூமில் வந்து எலி வந்து இருந்ததை நான் பார்த்தேன். ஸோ கட்டிலுக்கு கீழே ஓடுனதை பார்த்தேன். கட்டிலெல்லாம் எடுத்து எல்லாம் ஃபுல்லாக பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் நேராக வந்து வாஷிங் மிஷின் ரூம் பக்கமாக ஓடுனதை பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் எவ்வளோ க்ளீன் பண்ணி பார்த்தோம், எனக்கு அந்த பக்கத்தில் எதுவுமே வந்து கிடைக்கவே இல்லை. ஆனால் அந்த ஸ்ப்ரே வந்து அடித்து கொஞ்ச நேரத்தில் ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் தான் நான் அந்த வாஷிங் மிஷினுக்கு கீழே அந்த ஸ்ப்ரே வந்து நல்லா அடித்து விட்டுருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு கீழே இருந்து தான் அந்த எலி வந்து மாட்டுச்சு. எனக்கு தெரிஞ்சு அது என்ன ஆகிருக்கும் அப்படின்னா, நான் வந்து அடித்த ஸ்ப்ரே வந்து நல்லா அதில் முகத்தில் போய் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதோட வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து காரெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கார் ஷெட்டில் இந்த மாதிரி அந்த காருக்கு கீழே அந்த என்ஜின் அந்த ஒயரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கத்துலலாம் வந்து எலி ஏறி உக்காந்துட்டு ஒயரெல்லாம் வந்து கடிச்சு நமக்கு செலவுக்கு மேலே செலவு வந்து வச்சுட்டே இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல கூட நம்ம இந்த மாதிரி புகையில தண்ணி எடுத்தோம் இல்லையா, அதை ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த புகையிலையே அப்படியே முழுசாக ஒரு 3-4 பீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து காருக்கு கீழே வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து எலி வரவே வராது. இந்த ரெமெடி வந்து நான் ரெடி பண்ணி அந்த வாஷிங் மிஷினுக்கு கீழே வந்து அடிச்சு விட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷினுக்கு கீழே அந்த எலி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது முகத்தில் நல்லாவே அந்த புகையில தண்ணி பட்டு அது அரை மயக்கத்தில் இருக்குது, இன்னுமே சாகலை. ஆனால் அதால் வந்து எழுந்து ஓடவே முடியலை. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு மிஷினில் துணி போடுறதுக்கு போகும்போது அதோட வால் மட்டும் வாஷிங் மிஷினுக்கு அடியில் வந்து பாதி தெரிஞ்சிட்டு இருந்ததுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தாங்க. பார்த்தா அந்த எலி வந்து சாகவே இல்லை. முகத்தில் நல்லா அந்த புகையில தண்ணி பட்டு ஒரு மாதிரி மயக்கத்தில் இருந்தது. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அப்படியே ரோட்டு பக்கமாக எங்கன்னா விட்டுட்டோம் அப்படின்னா அது மயக்கம் தெளிஞ்சு ஓடிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாக ஒரு பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீஸ் மட்டும் 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் விற்றுட்டு வந்தாங்க. இது வந்து அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க, சக்கரை பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒரு பொரியல் மட்டுமே போதும், நம்ம வெறும் சாதம் மட்டும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அதோட தோல் எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு சீவி எடுத்துட்டு பொடியை அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணினதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம்.
கடுகு வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு கடுகு வந்து பொரியும் போது காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூசணிக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து சீக்கிரம் வந்து வேக ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா வந்து கிளறி கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துடலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே வந்து வச்சு நீங்கள் இந்த பொரியல் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த பொரியல் வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முக்கால்வாசி உங்களுக்கு வந்து வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து இந்த பொரியலுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் நம்ம வந்து குழம்புக்கு அரைச்சி வைப்போம் இல்லையா மிளகாத்தூள், ஸோ அதுதான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியான ஒரு பூசணிக்காய் பொரியல் வந்து ரெடியாகி இருக்கும். வெறும் சாதத்தோடையே வந்து வச்சு சாப்பிட்லாம். சைடிஷ் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூசணிக்காய் பொரியல் நான் எதுக்கு பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து சோறு சமைச்சிருந்தேன். ஸோ அது கூட வந்து வச்சு சாப்பிட்றதுக்காக செஞ்சிருந்தேன். ஸோ எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தியாக இருந்தது. கீரை கடையல், பூசணிக்காய் பொரியல், மாப்பிள்ளை சம்பா சோறு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி, அதாவது மாப்பிள்ளை சம்பாவில் எப்படி சாதம் வடிக்கிறது அப்படின்ட்டு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வெள்ளி செயின் வந்து பசங்க போட்டிருப்பாங்க, ரொம்பவே லைக் பண்ணி போடுவாங்க இந்த மாதிரி செயின்லாம். ஸோ இந்த மாதிரி செயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்லாவே வந்து கருத்து போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து கருத்து போன வெள்ளி செயினை டக்குன்னு சடனாக நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் மட்டும் யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் அந்த செயினை வந்து வச்சுருக்கேன். இது கூட வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் அன்றைக்கி வந்து சேர்க்க போகிறேன். இது எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு ஒரு க்ளீனிங் வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணல அப்படின்னா இது வரைக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த செயினுக்கு மேலே லைட்டாக வந்து அந்த ஹேண்ட் வாஷ் வந்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து தண்ணி வச்சுட்டு அந்த மாதிரி வந்து நல்லா அதாவது அந்த செயினை வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சி கழுவுனீங்க அப்படின்னாலே சூப்பராக உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு மாறிடும். ரொம்ப நேரம் அதை போட்டு வந்து தேய்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. லைட்டாக வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே பளபளன்னு உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ கஷ்டமே இல்லாமல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் வந்து ஷேர் பண்ணின எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் அந்த நான் எலிக்கு சொல்லியிருந்த டிப்பு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். எலி தொல்லை அதிகமாக இருந்தது அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.